அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சிறப்புலி நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் காவிரி பாயும் வற்றாத வளம் கொழிக்கும் ஊரான ஆக்கூரில் அந்தணர் குலத்தில் அவதரித்தவர். இவர் சிறந்த வள்ளல். தன் இல்லம் நாடி வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உணவு அளித்து உபசரிப்பவர். எத்தனை சிவனடியார்கள் வந்தாலும் அனைவருக்கும் மனம் கோணாது அமுது படைத்து வந்தார் சிறப்புலி நாயனார். அதனால்தான் சுந்தரர் இவரை சீர்கொண்ட புகழ் வள்ளல் என போற்றியுள்ளார். நாயனார் ஒரு நாள் ஆயிரம் பேருக்கு அறுசுவை உணவு அளிக்க முடிவு செய்தார். ஆனால் அதில் ஒருவர் குறையவே நாயனார் மிகுந்த மனவேதனை அடைந்தார். உள்ளமுருக இந்த தலத்து இறைவனான தான் தோன்றிய அப்பரை வேண்டினார். அடியாரின் மனவேதனையை இறைவன் உணர்ந்து கொண்டார். உடனே தானே சிவனடியார் வேடம் பூண்டு நாயனாரின் இல்லம் வந்தார். நாயனார் ஆயிரம் பேருக்கும் அமுது படைத்தார். பின் நாயனாருக்கு இறைவன் காட்சி தந்தார். நாயனாருக்காக ஆயிரத்தில் ஒருவராக வந்து அமுது உண்ட இறைவன் ஆயிரத்தில் ஒருவர் என அழைக்கப்படலானார். இவர் ஆயிரத்தில் ஒருவர் அருள் புரியும் ஆலயமே தற்போது தான் தோன்றி அப்பர் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. அங்குள்ள இறைவனின் பெயர் தான் தோன்றியப்பர், இறைவியின் திருப்பெயர் வாழ்நெடுங்கண்ணியம்மை. இந்த தான் தோன்றியப்பர் சிறப்புலி நாயனாரை கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரத்தன்று ஆட்கொண்டார். எனவே சிறப்புலி நாயனாரின் குரு பூஜை ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக ஆக்கூர் தான் தோன்றியப்பர் ஆலயத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆலயம் மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் செல்லும் நெடுஞ்சாலையில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆக்கூர் என்னும் ஊரில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை, காரைக்கால், சீர்காழி, திருக்கடையூர் ஆகிய ஊர்களிலிருந்து பேருந்து வசதி நிறைய இருக்கின்றது. சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.